வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதருள் யாரும் கண்டிரா மகிமை உடையவர் எங்கள் தேவனே, நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். ஏலோலா நீரே உமக்கு ஆரம்பம் இல்லையே, ஏலோலா நீரே உமக்கு முடிவொன்றும் இல்லையே, ஏலோலா நீரே உமக்கு ஆரம்பம் இல்லையே, ஏலோலா நீரே உமக்கு முடிவொன்றும் இல்லையே. உம்மை அறிந்தவர் இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே, உம்மை கண்டவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே. உம்மை அறிந்தவர் இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே, உம்மை கண்டவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். ஒருவரும் சேரா ஒளியினில் வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதரும் யாரும் கண்டிடா மகிமை உடையவர் எங்கள் தேவனே, நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன்.
தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தில் நம்ம தியானிக்கக்கூடிய வேத வார்த்தை சங்கீதம் 62:8. ஜனங்களே, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். இது என்ன மெசேஜ்னா, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது. இது பொதுவாக இந்த உலகத்தில் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. சிலவங்களை நம்புகிறோம், ஏமாத்திடுறாங்க. சில சூழ்நிலைகளில் நம்ம ஆண்டவரிடத்துல சில காரியங்களை ஒப்பு கொடுக்குறோம், ரொம்ப ஸ்மூத்தாக போகுது இல்லைங்களா? முன்னாடி கூட நம்முடைய இந்தியாவுக்கு அமெரிக்கா ஒரு பெரிய நட்பு நாடாக இருந்தது. திடீர்னு இப்போ ஒரு 50% டேக்ஸ் போட்டதுனால கொஞ்சம் சலசலப்பாக இருக்குது. இப்போ யார் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யார் நமக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. அதான் உங்களுக்கு புரிய முடியாது சொல்கிறேன். திருமறை சொல்லுது, வேதத்தின் அடிப்படையில் நீங்கள் யாரை நம்பலாம், நீங்கள் யாரை நம்பக்கூடாது. முதலாவது நம்ம பார்த்தோம் இல்லையோ அந்த சங்கீத பகுதி, சங்கீதக்காரனை தாவீது கூறுகின்றார், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை, இந்த இடத்துல அவரை என்பது தேவனாய கர்த்தரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள் என்று.
சங்கீதம் 22:4-5 விதமாக கூறுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்கள் நீர் விடுவித்தீர், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். யார் யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தரை நம்புறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில ஆண்டு முதலாவது அவர்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்துல ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கிறாரு. ரெண்டாவது, அவங்க உலக பிரகாரமா ஏதாச்சும் சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அதிலிருந்து விடுதலையை கொடுக்கிறாரு. எத்தனையோ காரியங்கள் அவங்க வாழ்க்கையில அவங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டாங்க. ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வரும்போது மோசே, ஆரோன், மிரியாம் ஜனங்கள் எல்லாருமே பாருங்க, யெகோவாகிய தேவனை நம்பி இந்த எகிப்திலிருந்து அவங்க வெளியில வராங்க. 40 வருஷங்கள் எத்தனையோ உபத்திரங்கள் தான், ஆனாலும் கூட என்ன டார்கெட்டோ அதை அவங்க அச்சீவ் பண்ணாங்க. எங்கேருந்து கிளம்பி எங்கே போகணும்னு அவங்க நினைச்சாங்களோ அதை அப்படியே ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். அந்த அடிப்படையில் அதை தெரிஞ்சுக்கிட்டு சங்கீதக்காரனை தாவீது சொல்றாரு, நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில இந்த கர்த்தரை நம்பும்போது முதல்ல கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்றாருன்னா ஒரு பூர்ணமான விடுதலையை கொடுக்கின்றார் ஆவி ஆத்மா சரீரத்துல. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் நீங்க வெட்கப்பட்டு போகாத விட ஒரு பாதுகாத்துக் கொள்கின்றார். ஆண்டவரை நம்புங்க. ரெண்டாவது, சங்கீதம் 32:10 என்ன சொல்லுதுன்னு சொன்னா, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். கிருபைன்னா என்ன? அவருடைய அன்பும் அவருடைய தயவும். நீங்க எந்த அளவு இந்த நாட்களில் தேவனாய கர்த்தரை நம்புறீங்களோ அந்த அளவு அவருடைய அன்பும் அவருடைய கிருபையும் எப்பவுமே சூழ்ந்து கொண்டிருக்கும். நாங்கள் எங்களுடைய அனுபவத்தில் பார்க்குறோம். என்னுடைய வாழ்க்கையிலையும் சரி, என்னுடைய குடும்பத்தாருடைய வாழ்க்கையிலையும் சரி, திருச்சபையில் அவர் நாடி வருகின்ற எத்தனையோ ஜனங்கள் அவருடைய வாழ்க்கையிலையும் சரி, அவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் எப்பொழுதுமே வெளிப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. மனுஷனால் சில விஷயங்கள் கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆண்டவரை நம்புறாங்க. அவருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் ஆண்டவர் ஸ்மூத்தா கொண்டு போறாரு. ஆகவே அந்த இடத்துல திரும்ப சொல்லுது, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். நீதிமொழிகள் 28:25 சாலமோன் சொல்றாரு, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இன்னைக்கு எத்தனையோ பேர் செழிப்பு செழிப்புன்னு பிரசங்கம் பண்றாங்க, நம்ம வாழ்க்கையில செழிப்பு இல்லை. எத்தனையோ பேர் கர்த்தரை நம்புறாங்க, அமைதியா அவங்க வாழ்க்கையில என்ன செய்றாங்கன்னு சொன்னா செழிப்பை பெற்றுக்கொள்றாங்க. இப்போ நாங்களே அடிக்கடி உதாரணமா சொல்லுவோம். நான் வெள்ளூர்ல வரும்போது வெறும் 100 ரூபா எடுத்துட்டு தான் அங்கே ஊழியத்துக்கு வந்தேன். கூட மேன் பவர் சப்போர்ட்டிங்கும் கிடையாது, ஃபினான்ஷியல் ஹெல்ப்பும் கிடையாது. இன்னைக்கு ஆண்டவர்களை வேண்டிய எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் யாரையும் கொள்ளையும் அடிக்கல, திருடவும் இல்லை, ஏமாற்றமும் இல்லை. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நாங்கள் ஆண்டவரை நம்புகிறோம், தேவநாய கர்த்தரை நம்புகிறோம், இயேசுவின் நாமத்தை நம்புகிறோம். ஆகவே பாருங்க, எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தேவையான செழிப்பை தாராளமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்குறீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆண்டவரை நம்பும்போது உங்களுடைய வாழ்க்கையில செழிப்பு தேடி வரும். முதலாவது விடுதலை கிடைக்கும். ரெண்டாவது, எந்த சூழ்நிலையிலும் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க.
மூன்றாவது, தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும், உங்களுடைய குடும்பத்தை சூழ்ந்து கொள்ளும். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செழிப்பை நீங்க நிச்சயங்க பெற்று அனுபவிப்பீங்க. ஈசாயை குறித்து வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது இல்லையா, அவன் தேசத்துல விதை விதைத்தான், ஆண்டவர் அவனை 100 மடங்கு ஆசீர்வாதத்தினால அவன் வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று. நிச்சயமா அந்த கிருபை உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆண்டவரை நம்புங்க, வேற யாரையும் நம்பாதீங்க. சங்கீதம் 119:49 சங்கீதக்காரனை தாவீது சொல்கின்றார், நீர் என்னை நம்ப பண்ணின வசனத்தை உமது அடியேனுக்கு நினைத்தருளும், அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. தேவனுடைய வார்த்தையை நம்புங்க, தேவனுடைய வார்த்தையை நம்புங்க. அந்த வார்த்தை தான் நமக்கு ஆறுதலை கொடுக்குது. அவருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வேதம் தான் நம்முடைய கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த ப்ரோக்ராம் போகிறீங்க, இன்னிலிருந்து வாழ்க்கையில ஒரு பழக்கத்தை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க எந்த அளவு வேதத்தை நேசிக்கிறீங்களோ, தேவனுடைய வார்த்தையை நேசிக்கிறீங்களோ, அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில இந்த வசனம் உங்களுக்கு என்ன செய்யும், ஆறுதலை கொடுக்கும், உங்களை உயிர்ப்பிக்கும், உங்களை உயர்த்தும். சங்கீதக்காரனை தாவீது இதே சங்கீதம் 1ல சொல்லுவாரு, வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் போலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்குமா. உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் ஆண்டு வாக்கி செய்யணும்னா அவருடைய வார்த்தையை நம்புங்க. முதலாவது தேவனை நம்புங்க, இரண்டாவது அவருடைய வார்த்தையை நம்புங்க, மூன்றாவது யோசபாத் என்னும் தீர்க்கதரிசி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுவாரு. 2 நாளாகமம் 20:20 வரும். யோசபாத் நின்று, யூதாவே எருசலேமின் குடிகளே, கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். தேவனுடைய அபிஷேகிக்கப்பட்ட தீர்க்கதரிசிகள் இன்னைக்கும் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இப்போ எத்தனையோ பேர் மாயமாலம் பண்ணிட்டு வாயில வந்து எல்லாம் உளறிட்டு தீர்க்கதரிசனம்னு போறாங்க, தெரியும், அமைதியா இருக்கிறோம். காரணம் என்னன்னா, நாளானது விளங்க பண்ணும். நீங்க மெய்யாகவே தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவங்க, பரிசுத்த ஆவியினால் வழிநடத்தப்படக்கூடியவங்க, அவங்களோட லைஃப் ஸ்டைல் நீங்க பாருங்க. தேவன் அவர்களோட கூட பேசுவார், அவங்க தேவனிடத்துல பேசுவாங்க. அநேக காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்தி கொடுப்பார். எதை எங்க எப்போ சொல்லணும் அந்த ஊழியக்காரங்க தெளிவா சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தீர்க்கதரிசனம் நம்பும்போது உங்களுடைய வாழ்க்கையில சித்தி பெறும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. கர்த்தரை நம்புங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க, அவரால் அபிஷேகிக்கப்பட்ட தீர்க்கதரிசிகளை நம்புங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இன்னொரு பாட்டு, யாரை நம்ப கூடாது, அதுக்கும் பைபிள்ல வசனம் இருக்குது. முதலாவது ஏசாயா 2:22 ஏசாயா தீர்க்கதரிசி விதமாக கூறுகின்றார், நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். இந்த நாட்களில் அநேக மக்கள் மனுஷனை நம்பி மோசம் போறாங்க. அது சொந்தக்காரங்களாகட்டும், இல்லாவிட்டா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அல்லது தெரிஞ்சவங்களாகட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ஊழியரை கூட நம்ப முடியாத ஆட்களாக இருக்கிறாங்க. கையில் வேதத்தை எடுத்தவங்க எல்லாருமே பைபிள் டீச்சர்ஸ் கிடையாது, ஸ்பீச்சர்ஸ் கிடையாது, பாஸ்டர்ஸ் கிடையாது. எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் பார்க்குறோம். அந்த அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம். நான் வெள்ளூருக்கு வந்து சர்ச் மினிஸ்ட்ரி ஆரம்பித்து 32 வருஷம் ஆகுது. கையில் பைபிள் எடுத்து 36 வருஷம் ஆகுது. எத்தனை பேர் நாங்கள் பார்க்குறோம். ஆகவே சொல்கிறோம், மனுஷங்களை ரொம்ப நம்பாதீங்க. நீங்கள் ஆண்டவரையும் மனுஷங்களை நம்புனீங்கன்னா உங்களை நடுத்தரில் விட்டு போயிட்டே இருப்பாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. நான் அடிக்கடி சபையில் சொல்லுவேன், அவங்கள விட அடுத்தவங்க டாப்ல போகிறாங்கன்னா எந்த மனுஷனும் பொறுத்துக்க மாட்டாங்க. அதான் மனுஷன்னு சொல்றாங்க இல்லைங்களா? உங்க வாழ்க்கையில் நீங்க ஆண்டவரை நம்புங்க, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. கர்த்தரை நம்புறவன் தான் செழிப்பான். இந்த இடத்துல மனுஷன் நம்பக்கூடாதுன்னு பைபிள் வசனம் தெளிவா சொல்லுது. நாசையிலே சுவாசமுள்ள மனுஷன் நம்புவதை விட்டு விடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் ஏமாத்திரம். எரேமியா தீர்க்கதரிசி 17:5 தெளிவா சொல்லுவாரு, மனுஷனின் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற இருதயம் உள்ள மனுஷன் சபிக்கப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க தேவனை விட ஒரு மனுஷன் நம்புறீங்கன்னு சொன்னா தேவனை விட்டு விலகிடுவீங்க, அவரோட வார்த்தையை விட்டு விலகிடுவீங்க, அவரோட பிரசன்னத்தை விட்டு விலகிடுவீங்க. உங்களுக்கு எந்த மனுஷன் ப்ராமிஸ் பண்றானோ அந்த மனுஷன் முன்னாடியே போக ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு தேவனை விடையும் அந்த மனுஷனுடைய வார்த்தைகள் மிகவும் பிரியமாக காணப்படும். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களை மோசம் போக்கும். அவங்க தான் சொல்றாங்க, நாங்களாம் அனுபவத்துல பார்க்குறோம். மனுஷன் மேல தெய்வத்தோடய நம்பிக்கை வைக்காதீங்க. எல்லா மனுஷங்களும் லிமிட், ஆனா நம்ம ஆண்டவர் லிமிட்லெஸ். ஆகவே மனுஷன் மேல அதிகமா நம்பிக்கை வச்சு நீங்க என்ன செய்யாதீங்க, ஆண்டவர் விட்டு விலகிடக்கூடாது. ரெண்டாவது வசனம் என்ன சொல்லுது? 1 தீமோத்தேயு 6:7, நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைப்பது பின்மாற்றத்தை கொடுக்கும். ஐஸ்வர்யம் என்பது நிலையற்றதான். நீங்க ஒருத்தன் கையில இருக்கும், இன்னொரு நாள் இன்னொருத்தன் கையில வரும். இப்போ மத்தேயுலையும் மார்க்லையும் லூக்காலையும் பார்ப்பீங்க, ஐஸ்வர்யமுள்ள ஒரு வாலிபன், ரொம்ப நல்ல பையன், ஆண்டோட எல்லா கட்டளைகளையும் எல்லா கற்பனைகளையும் அவ்வளோ அதிகமாக அவன் ஃபாலோ பண்றான். ஆனா ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றாரு, நீ உங்களெல்லாம் விற்று நீ தரத்தரு கொடுத்துட்டு அப்புறம் நீ என்ன ஃபாலோ பண்ணி வா, உனக்கு நித்திய ஜீவன் கிடைக்குங்கிறாரு. இந்த வாலிபன் அப்படி வெக்ஸ் ஆயிடுறான். அப்போ அவனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், அவனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் தான் அவனுக்கு மெயினாக தெரிஞ்சது. அந்த ஐஸ்வர்யத்து மேல் நம்பிக்கை வச்சு அவன் விலகி போனான் என்ற விதத்துல மிகவும் தெளிவாக மத்தேயு 19ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆகவே ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காதீங்க. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. போதும் என்கிற மனதோடு கூட தேவபக்தி தான் மிகுந்த ஆதாயமா. கடைசியில் ஒரே ஒரு வசனம், ரோமர் 8:8 அந்த வசனம் தெளிவா சொல்லுது, மாம்சத்துக்கு உட்பட்டோர் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். மாம்ச சிந்தை மரணம். சிலவங்களை பாருங்க, எந்த காரியமா இருந்தாலும் சரி எடுத்தோம் கவுத்தோம்னு செய்வாங்க. உங்க வாழ்க்கையில எதுவுமே அவங்களுக்கு வின் பண்ணவே முடியாது. அதுதான் என்ன சொல்றாங்கன்னா மாம்ச சிந்தை. நம்ம பேசும்போது சொல்லுவோம் இல்லைங்களா, கேல்குலேஷன் மைண்ட். இந்த கேல்குலேஷன் மைண்ட் இருந்ததுன்னா அவங்களுடைய மாம்சத்தை நம்புறாங்கன்னா, அவங்களுடைய உடம்பின் சக்தியை நம்புறாங்கன்னா, அவங்களுடைய எண்ணங்களை நம்புறாங்கன்னா, அது அவங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவு கொடுக்காது, ஆவிக்குரிய மரணத்தை கொடுத்து விடும். ஆகவே ஆண்டவரை நம்புங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க, அவரால் அபிஷேகிக்கப்பட்ட தீர்க்கதரிசிகளை தாராளமாக நம்புங்க. நான் அப்படிதான் இன்னைக்கு நம்பிட்டு இருக்கிறேன். அதுபோல மனுஷன் தேவனை விடைக்கும் மனுஷன் நீங்க நம்பாதீங்க. தேவனை விடைக்கும் மனுஷன் நம்புனீங்கன்னா நீங்க தேவனை விட்டு பின்மாறி போவீங்க. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காதீங்க. ஐஸ்வர்யம் வேணும், ஐஸ்வர்யம் கொடுக்குற ஆண்டவர் தான். நீங்க ஆண்டவரை விடைக்கும் நீங்க ஐஸ்வர்யத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில இந்த ஐஸ்வர்யம் உங்களுக்கு பெரிய கண்ணியா முடிச்சிடும். கடைசியா என்ன பார்க்குறோம்னு சொன்னா, மாம்சத்துக்கு நீங்க தயவு செய்து இடம் கொடுக்காதீங்க. மாம்ச சிந்தை மரணம். நான் சாச்சிருவேன், நான் எல்லாத்தையும் முடிச்சிருவேன்னு நீங்க நினைக்காதீங்க. நீங்க எத்தனையோ பேஷண்ட் நாங்கள் பார்க்குறோம், சிஎம்சியில் போய் நாங்கள் பார்த்து ஜெபம் பண்றோம், எவ்வளவோ நல்லா இருப்பாங்க, ஒரு நிமிஷத்துல போயிடுறாங்க. நீங்க பேப்பர்ல பார்க்குறீங்க இல்லைங்களா, நல்ல நல்ல புஷ்டியும் பசுமையும் உள்ளவங்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு நோய் வந்தா தாங்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பேய் வந்தா தாங்க மாட்டேங்கிறாங்க. ஆகவே மாம்சத்தையும் நீங்க நம்பாதீங்க. மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். இந்த கிருபை ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைக்க, உம்முடைய வார்த்தை மீது நம்பிக்கை வைக்க, உம்முடைய தீர்க்கதரிசனம் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய வாயிலிருந்து புறப்படக்கூடிய கிருபையுள்ள வசனங்களுக்கு கீழ்ப்படிய உதவி செய்வீராக. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில மனுஷன் மீது நம்பிக்கை வைக்காதபடி, ஆண்டவரே ஐஸ்வர்யத்தின் மீது நம்பிக்கை வைக்காதபடி, எங்களுடைய மாமிசத்தின் மீது நம்பிக்கை வைக்காதபடி தேவனாய கர்த்தர் உதவி செய்வராக. தேவனுடைய ஆவியானவர் உங்களை சகல சத்துக்களும் வழி நடத்தும். இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.